ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் village agriculture life channel. Okay friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எளிய முறையில் ஒரு எளிய முறையில்னு சொல்கிறத விட மேய்ச்சல் முறையில் மிகவும் செலவு குறைவாக மாட்டுப் பண்ணை அமைத்து எப்படி லாபம் பார்ப்பது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதான் எங்கள் வயல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தரிசு நிலம். இங்கே பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் அதிகமாக புல் வளரும். இதே நீங்கள் வந்து மாடுகளை வந்து ஒரு கொட்டகை அமைத்து அந்த மாதிரி நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவினம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வரும். சரிங்களா? அந்த செலவினத்தை குறைச்சி அதிகமான லாபத்தை அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த எளிமையான மேய்ச்சல் முறையில் மாடு வளர்ப்பு முறை அப்படிங்கிற முறையில் நீங்கள் மாடு வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான வருமானம் ஈட்ட முடியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க அது எப்படி வளர்க்கிறது அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நம்ம வயல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தரிசு நிலம். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாடுகளுக்கு மேலே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளரக்கூடிய ஒரு மாடுன்னு தான் சொல்ல முடியும். இந்த மாடுகளுக்கு தேவையான பசுந்தீவனம், அதாவது மக்காச்சோளம், அது இல்லைன்னா மக்கட்டை சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சோளம் பார்த்திங்கன்னா இது மாதிரி வறட்சி பயிர் தான் இது. மழைக்காலங்கள்லேயும் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு பயிர் தான் இது. பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு தொண்ணூறு நாளில் அறுவடை ஆகிரும். இது வந்து நீங்கள் எப்பயும் போல் ஒரு தீவனப்புல் வளர்க்குற மாதிரி சிரமப்பட வேண்டியதில்லை. வறட்சி காலத்தில் கோடை மழை, வறட்சி காலத்தில் ஒரு பருவமழை பெய்யக்கூடிய அந்த நாட்களில் நீங்கள் வந்து இதை ஒரு உழவு செஞ்சு இதை வந்து நீங்கள் பயிர் பண்ணிக்கலாம். கரெக்டாக தொண்ணூறு நாளில் இது அறுவடைக்கு தயாராகிரும். அதை அறுத்து நீங்கள் வந்து வைக்கோல் போர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மாட்டுகளுடைய தீவனத்தை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், தீவன செலவை. அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் அங்கங்கே வயல் வரப்பு ஓரங்களில் புல்லுலாம் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் அறுத்து கால்நடைகளுக்கு கொடுக்குறப்ப உங்களுக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா செலவினம் கம்மியாகுது. சரிங்களா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு முப்பது மாடுகளுக்கு மேலே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு செலவினம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வருமானத்தையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வகையில் ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா கூட்டு பண்ணையம் அப்படின்ற முறையிலும் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஒரே ஒரு ஆடு மட்டும் வைத்திருக்காங்க ஒரு அண்ணா. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஏ பிஎட் படித்த ஒரு ஆசிரியர் ஒருத்தர் என்னுடைய வேலையை வேணான்னு சொல்லி இந்த மேய்ச்சல் முறையில் மாடு வளர்ப்பு அப்படின்ற முறையை தான் பயன்படுத்தி பண்ணிகிட்ருக்காங்க. அவர் பார்த்திங்கன்னா கூட்டு பண்ணையம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு அது மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. அதிக அளவில் இல்லை, ஒரு ஐயாயிரம் கோழி, பிராய்லர் கோழி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழி இந்த மாதிரி நிறையா ரக கோழிகளையும் வளர்த்துட்ருக்காங்க. கருங்கோழி இந்த மாதிரியும் வளர்த்துட்ருக்காங்க. அதை பற்றின வீடியோவை இன்னொரு வீடியோ தொகுப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் நல்ல ஒரு விளைச்சல் நிலமாக தான் இருந்துச்சு. இப்போது மழை பருவமழை குறைவின் காரணமாக இது எல்லாமே தரிசு நிலமாக மாற்றப்பட்டிருக்கு. அதனால் இது வந்து ஒரு மேய்ச்சலுக்கு உரிய ஒரு இடமா வந்து மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் மாடு வளர்ப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான வருமானம் ஈட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆமாம் ஆமாம் இது மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு கால்நடைகள் மேய்ச்சல் முறையில் நடந்து போணுச்சு அப்படின்னாவே அதோடைய ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி இங்கே கால்நடை மருத்துவர் ஒருத்தருங்க சொன்னதுனால தான் இந்த முறையை பயன்படுத்தி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாடு கிட்டே இருக்குது. பக்கத்தில் மாமா, சித்தப்பா, பெரியப்பா அவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஆறு மாடுகளுக்கு மேலே வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு வருமானத்துக்குரிய தொழிலாக தான் இருக்குது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அக்ரிகல்ச்சர் மற்றும் கூட்டு பண்ணையம் கால்நடைகள் சம்பந்தமான வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.